வணக்கம், வாங்க ஒரு புது வீடியோவில். ஓகே, இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு தரம் ஷேர் பண்ணுறீங்க இல்லை? வாங்க ஒரு கோழி சாப்பாடு செய்ய போகிறோம். ஓகே, பார்த்துட்டு Share பண்ணுங்க, அப்போ தான் நிறைய பேர் பார்க்குறீங்க.
Kannst du? Ja. Ja, ja, eine Minute, ich habe gesagt.
பாருங்க, கோழிக்குள்ளே உருளைக்கிழங்கு, Carrot, சிவப்பு வெங்காயம், சரி எப்சன் எல்லாம் போட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் உரைப்பு மிளகாயம் போட போகிறேன்.
Kannst du stoppen, nächstes Mal.
ஏன்டா கொஞ்சம் இதாக இருக்குமென்று கொஞ்சம் உரைப்பு மிளகாயம் போட்டுட்டோம். போட்டு விட்டீங்கன்றால் ஸோ நீங்கள் இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் தான் நான் இது தொழிலுக்கால் செய்கிறதில்ல, பொழுதுபோக்கு செய்கிறேன் நான். அதால் நீங்கள் ஷேர் பண்ணால் தான் நீங்கள் தர எனக்கு ப்ரைஸ். ஓகே, பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படி இருக்கண்டு. சரி, கொஞ்சம் உரைப்பு மிளகாய் போடுவோம். உரைப்பு மிளகாய் தான் கொஞ்சம் கணக்கப்படக்கூடாது, ஆக கொண்டு உரைக்கும். இது எங்களோட மெனு கார்டில் இல்லை, இதெல்லாம் வேலை செய்கிற ஆட்களுக்கு செய்கிற சாப்பாடு. அதால் வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லை, இடம் பண்ணு ஸ்டாண்ட் அப் தான் வீடியோ எடுக்கணும். கொஞ்சம் கிளியர் இல்லாட்டி மன்னிச்சு கொள்ளுங்க. சரியா? ஓகே, இங்கே பாருங்க, டப்பாண்டு இதுக்குள்ளே இது செய்யலாம். ஓகே, இதுக்குள்ள நீ உப்புகள் எல்லாம் போட போகிறேன். நான் கலந்து வச்சுக்கிறேன். உப்பு, மிளகு, பப்ரிக்கா பவுடர் எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கலக்க இயலாது, அதால் ரெண்டு கிழமைக்கு ஒரு பார்த்தா கலந்து வைக்கிறேன். நான் இப்போ ஒரு அஞ்சாறு கிலோ கலந்து வைக்கணும் பாருங்க, பரவாசிக்கு வந்துட்டு. ஸோ இந்த கலவையை போட போகிறோம். இந்த கலவையை போட்டு அளவாக போடணும், கணக்க போடக்கூடாது. காணாட்டு பிறகு போட ரெண்டு தரம் போடலாம், முப்பாம் போய் அளவாக போடணும். ஸோ போட்டுட்டு வேறு கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். எண்ணெயை விட்டு வடிவாக பிரட்டணும், நல்லா எரிச்சு போடும். பிரட்டி போட்டு சரி, கொஞ்சம் வாங்க பிரட்டியாச்சு. ஓகே, இதுக்கு இது அலுஃபோலி போடுவோம். அலுஃபோலி போ போட்டு சரி, அது பாருங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி இதுக்கு அலுஃபோலி போடுவோம். அலுஃபோலி போட்டு மூடினா தான் மேலுக்கு ராய்ச்சி பாக்கோருக்கு வைக்க வைக்க மேலுக்கு கருகிடும், உள்ளுக்கு பச்சையாக இருக்கும்.
Nee, das ist hier alles.
இந்த அலுஃபோலி மூடினால் முதல் வெக்கையில் உள்ளுக்குள்ள இறைச்சியெல்லாம் அவிஞ்சிடும். சரியா? அதுக்காகத்தான் இந்த அலுஃபோலி போடுறது.
Was aufnehmen, aber ich so soll ich mal
already temperature குறைக்கணும். இது எங்களுக்கு பாக்கோவன் முந்நூற்றி பத்து கிராடில் இருக்கிறபடியால் நாங்கள் வேலை இன்ஜின் உள்ள பிச்சா போடுறது, அதால் குறைக்கலாம்.
Ich will selber aufnehmen, aber so soll ich machen, anything uh, weltweit.
டெம்பரேச்சர் குறைச்சி பிச்சா செய்ய இயலாது, அதால் அப்படியே பயப்படுது.
Rucksack kommt
சரி பாருங்க. ஸோ அப்படியே பாக்கவனுக்கு வைக்க போகிறோம். ஓகே, காட்டுறோம் பாருங்கள், வீடியோ எடுத்துக்கிட்டே. இது பாருங்க, பாக்கவனுக்கு வச்சாச்சு. ஓகே, இது முந்நூற்றி பத்து கிராடில் இந்த போ பாக்கவன் வேலை செய்யுது. அதான் தான் போலி போட்டு கிடக்கு. ஆல்ரெடி எரிஞ்சு போகும். ஸோ முந்நூறு கிராட்டு பத்து கிராட்டு குறைஞ்சிடக்கு திறந்து வச்ச வழியால் கதா புண்ணோட சரி முந்நூற்றி பத்து கிராட்டில் வேலை செய்யும். ஓகே, இது பாருங்க, வச்சு கொஞ்சம் நேரத்தால் எடுக்கிறேன். ஓகே,
Bei mir auch.
பாருங்க அப்படி வருதுண்டு காட்டுறேன், திறந்து காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி.
Bei meinen.
பரவாசி போய் இருக்குது.
ஸோ அப்படி பாருங்க எப்படி இருக்கண்டு. கோழியெல்லாம் உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்கண்டு. பாருங்க, முடிஞ்சது. எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஓகே, இது எங்களோட வேலை செய்கிற ஆட்கள் தான் செய்தேன் நான். இது எங்களோட மெனு கார்டில் இல்லை. ஓகே.